வணக்கங்க. Welcome to Sai hitech nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம ரோஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்முடைய நர்சரியில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்ருக்கிறது காஷ்மீரி ரோஸ், அதிக பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு ரோஸுங்க. ஸோ இது எல்லாமே ஓன் ரூட்டடாக இருக்குது. நல்ல தரமான செடிகளாக ஃபைவ் லிட்டர் பேக்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். Maximum two to three days மட்டும்தான் பூக்கள் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் கைகள் தொட்டது அப்படின்னா கொஞ்சம் வாடல் ஏற்படும். பட் ஆனால் பூக்கள் வந்து நிறைய பூத்துட்ருக்கும். டூ டேஸ் வரைக்கும் அதனுடைய பூக்கள் நல்லா இருக்குங்க. அடுத்து பார்க்குறது கல்கட்டா த்ரீ ஹண்ட்ரட். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் ரோஸ், ரொம்பவே நல்ல ரோஸுங்க. ஸோ பார்க்குறதுக்கு வெல்வெட் கலரில் இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து கப் ஷேப்பில் இருக்கக்கூடிய சில்வர் லைன் மாதிரி இருக்கும் அந்த ரோஸ். இப்போ பார்த்துட்டு ஜெடிகோ ஆரஞ்சுங்க, ரொம்ப ரொம்ப நல்ல பிளான்ஸ். இப்போது நம்முடைய நர்ஸில் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஃபைவ் லிட்டர் பேக்குக்கு நல்ல குவாலிட்டியான பிளான்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா இப்போதைக்கு என்னென்ன பிளான்ஸ் நம்மக்கிட்ட நல்லா ஹெல்த்தியாக ஸ்டாக் இருக்கோ அதை மட்டுமே நம்ம இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு வீடியோ பதிவில் நம்ம விசிபிலிட்டி பண்ண போகிறோம். ஓகேங்களா? பார்த்துட்டு இருக்கிறது மானசா. அடுத்து பார்க்குறது ரெட் இன்ட்யூஷன், ரொம்பவே நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸுங்க. அடுத்து பார்க்குறது பர்பிள் கலரில் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் பிளான்ஸ். இந்த பிளான்ஸுடைய ஐடி நமக்கு தெரியாது. அடுத்து நம்ம பார்க்குறது க்ரீன் கலர் ரோஸ். நம்ம அடுத்து பார்க்குறது ஒயிட் கிரிக்கிரி. கிரிக்கிரி வெரைட்டியில் எல்லோ, ஆரஞ்சு, ஒயிட் இந்த மூணு வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட இப்போ குவாலிட்டியாக கிடைக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ரோஸ் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் டபுள் டிலைட் ரோஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டெடி பேர்னு சொல்லக்கூடிய ஒரு ரேரான ரோஸ் வெரைட்டிங்க. பார்த்திங்கன்னா இது ஒரு ஆரஞ்சு கலர் வெரைட்டி. இதுக்கு பேர் எனக்கு தெரியல. இது பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ரோஸ். இதுக்கும் சரியான ஐடி தெரியல. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க ரோசஸ் எல்லாமே நிறைய பூக்கள் பூக்கிற மாதிரியான வெரைட்டிஸ் தான் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். குவாலிட்டியான பிளான்ஸ் ஓன் பட் பண்ணி நம்ம கொடுக்குற பிளான்ஸு ரொம்ப நல்லா தெளிவாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணி உங்களுக்கு தேவையான பிளான்ஸை வாங்கிக்கலாம். கொடுக்குற பிளான்ஸ் ரொம்பவே தரமாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு ஹை ரொம் அது பார்த்திங்கன்னா ஹைலி ஃப்ரேக்ரன்ஸ் சொல்லுவாங்க. இப்போ பார்த்துட்டு பிங்க் கலர் ரோஸ். இப்போ பார்த்துட்டு மினியேச்சர் பண்ணிடுங்க. நிறைய பூக்கள் கொண்ட பூக்கள் பூக்கக்கூடிய வெரைட்டி. இப்போ பார்த்துட்டு கிரிக்கிரி ஆரஞ்சில் கொஞ்சம் பெரிய பூக்களாக பூக்கும் சென்டிமெண்டல் ரோஸ். இந்த மாதிரி நம்மக்கிட்ட நான் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி கலெக்ஷன்ஸ் எங்களால் கொடுக்க முடியும். உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் தேவைப்பட்டது தேவைப்படுதோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் எம்எஸ்எஸ் கொரியர் வாயிலாகவும் அதுக்கப்புறம் எஸ்டி ப்ரொஃபஷ்னல் கொரியர்லையும் சென்ட் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன கொரியர் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு எத்தனை பிளான்ஸ் வேணும், பிளான்ட்டுடைய ஐடி நேம், அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட்டு, ரெண்டாவது உங்களுடைய அட்ரஸ், மூணாவது என்ன கொரியர் அப்படின்றது இன்ஃபார்ம் பண்ணால் போதுமானது. இப்போ எஸ்டி ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் தேவைப்படும். எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய நேமு, அப்புறம் உங்களுடைய ஸ்ட்ரீட்டு, அப்புறம் village and taluka and district இது தேவைப்படும். Compulsory pincode, mobile number இது மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்முடைய நர்சரின்னு இல்லைங்க, நீங்கள் எந்த ஒரு நர்சரியில் ஆர்டர் பண்ணாலுமே ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். எக்ஸாம்பிளுக்கு எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பேர், ஃபோன் நம்பரு, எந்த பிளேஸ்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு சென்னையில் நிறைய பிளேஸ் இருக்குது. அதில் வந்து குறிப்பிட்ட பிளேஸில் இருக்கும். தாம்பரம், அடையாறு அந்த மாதிரியான ஒரு பிளேஸுக்கு அதனுடைய நேம் பிரான்ச்சஸ் இருக்கும். நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இருக்கக்கூடிய நியரஸ்ட்டுக்கு பிரான்ச்சுக்கு எஸ்டி கொரியரில் நியரஸ்ட்டாக இருக்கா, ப்ரொஃபஷ்னலாக இருக்கா, இல்லை எம்எஸ்எஸ் பார்சல் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பிளான்ஸ் வேணும் அப்படின்னாலும் எங்களால் கொடுக்க முடியும். தரமான செடிகள் வேணும், நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் நம்முடைய நர்சரி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பிளான்ட் ரிலேட்டடான உங்களுடைய டாப்பிக்கை பற்றி தெரியும், எதுவுமே செடிகளை பற்றி தெரியல அப்படின்னு விருப்பப்பட் நான் செடிகளை பற்றி தெரிஞ்சிக்க விருப்பப்படுறேன் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட நாங்கள் பகிர்ந்துக்க அவளோட காத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ஸ் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். ரோஸ் ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நர்சரியில் நிறையவே ஸ்டாக் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு டிஏபி, என்பிகே, அப்புறமா எம்ஏபி, அப்புறம் மெக்னீஷியம் சல்பேட், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மளால் கொடுத்துட்ருக்கோம் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஆன்லைனில் வாங்குகிற ப்ரைஸை விட நம்மளால் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுங்க. நன்றி, thank you.